ஹாய், இது என்னது?
அது இஞ்சி, உள்ளி, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு, இது தேசிக்காய்.
இஞ்சி. இது என்னது? உள்ளி. இது என்னது? இது என்னது? இது என்னது?
இது என்னது?
லெமன்.
ஆ, தேசிக்காய்,
This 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 wait.
தேசிக்காய்.
Ah, okay. This this got
ஆ okay. இது வெங்காயம் இல்லை, இது சின்ன வெங்காயம்.
லெமன். வெங்காயம், சின்ன வெங்காயம். லெமன் நல்லா இருக்கு. லெமன்,
ஆ சரி, ஓகே. இது என்னது? கிழங்கு.
கிழங்கு, ஸ்பைசி, உப்புத்தூள். இது என்ன?
இது உப்பு,
இது என்னது? படுது
பெருஞ்சீரகம், ஏலக்காய்.
பெஞ்சல், ஏலிக்காய்.
ஓ குட் கேர்ள். இப்போ நாங்கள் சிக்கனை வெட்டுவோம், சரியா?
ஓ ஓ
வெட்டுறீங்களா? ஓகே, கரண்டி எடுத்து வச்சுட்டு. Good girl. ஆ okay
ஓ
ஓகே. என்ன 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 சமைக்கிற என்ன சமைக்கிற என்ன?
சமைக்கிறது நல்லா.
எங்கள் கோழிங்க கோழி வாங்க. அடுத்து என்ன போடுவோம்? ஒனியன் போடுவோம்.
ஆனியன்.
ஒனியனும் wait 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 onion எது தெரியுமா உங்களுக்கு?
ஓகே, போடுமா?
வெங்காயம்.
ஆனியன் இது
இப்போ நாங்கள் வெங்காயமும் பச்சை மிளகாயும் போடுறோம். ஐ புரியுது. எல்லாத்தையும் போடுங்க. ஓகே. ம் போடுங்க கையால். உள்ளியும் இஞ்சி சொல்லுங்க. உள்ளி, இஞ்சி.
உள்ளி, இஞ்சி.
ஆ போட்டிங்களா?
ஓகே.
பெரிய சமையல் வித்தை பழகுங்க. ஓகே, இப்படி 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 இப்படி. Okay okay, good girl. ம் அது பொரியட்டும். ம் அடுத்து என்ன போடுறோம்?
தக்காளி, தக்காளி.
தக்காளி. சத்தமாக சொல்லுங்க. ஓகே, தக்காளி எல்லாத்தையும் தட்டி விடுங்க ஃபுல்லாக அந்த வெங்காயம் எல்லாம். ஓகே குட். அது வெயிட், அது வெயிட். ஓகே, தக்காளி போட்டாச்சு. இருக்கா கிண்டுங்க. ம் பிடிச்சிக்கோங்க, அம்மா பிடிக்கிறேன். ஓகே. ஐயே வடிவா இருக்குடா பார்க்க.
அச்சிவாய்.
ஆ சமைக்க சாப்பிட்றது பெரியா சமைக்கிறத யாரு கொடுக்க போகிறீங்க?
தங்கச்சி இருக்குது. நோ
வெயிட் அம்மா, அது இப்போ போட வேண்டாம். வெயிட், முதல்ல இது நல்லா வதங்கணும். ஓகே, நல்லா வதங்கினோன்னே என்ன போடணும்?
ஓ
சிக்கன் போடணும்.
அச்சோ அச்சோ.
நான் கிண்டும் கிண்டும். ஓகே, அம்மா பிடிக்கும். ஆ குட் கோலடா டேஸ். ம் வதங்கிட்டா? ஓ கொஞ்சம் வதங்கிட்டு என்ன?
ம்
ம் என்ன கொஞ்சம் வதங்கட்டும். ம் வையுங்க.
அம்மா இது
அது லேட்டா. வெயிட், சிக்கன் எல்லாம் போட்டுட்டு போடுவோம்.
ம் ரோடு.
தங்கச்சி தும்புது நூறு.
ஆமாம், இது கூட்டமா?
வெயிட் வெயிட் கொஞ்சம். ம் சரி போடுங்க. வெயிட், அம்மா தூக்கி பிடிக்கிறேன்.
ஓகே.
ம் போடுங்க சிக்கன்.
ஈரல். என்ன சிக்கன் இது? ஊர்கோழி.
கோழி.
சொல்லுங்க, ஊர்கோழி.
கோழி.
சேவல் சேவல்.
அம்மா நல்லா இருக்கு.
பார்க்க நல்லா இருக்கா? சோறு சாப்பிட போறீங்களா, என்ன சாப்பிட போறீங்க அதோட? ஆ, எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் அவியறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட போகிறோம். கொஞ்சமா விடுங்க, கொஞ்சமாக விடுங்க, நிறைய விடாமல் கொஞ்சம். இன்னொரு கொஞ்சம். ம் காணு. ஓகே, இப்போ நாங்கள் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். ஏன்னா கொஞ்சம் ஸ்பைசியே குறைய போட்டிருக்கிறோம். ஏன்னாம்மா இப்போ மூடி வைப்போம்.
தோ.
நாங்கள் மூடி கரண்டியை கீழே வைங்க இதில் டிஷ்ஷில். ஓகே, பத்து பத்து. ஓகே, இப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ம்.
என்ன? ஓகே, மூடி ஓப்பன் பண்ணுவோம்.
ஓ.
ம் கிண்டி விடுங்க. என்ன அவியணும். ஓகே.
ம்.
ம்
இந்த.
ம் ம் ஈரல். ம் கிண்டுங்க கிண்டுங்க.
ம்.
இன்னும் கொதிக்கட்டும். ஓகே. ம் சரி, இன்னும் கொதிக்கட்டும்.
ம்.
ம் வத்தட்டும், கொதிச்சு பிரண்டு வரட்டும்.
ம்.
இப்போ திறந்து பார்ப்போம். ஓகே, அவிஞ்சிருக்கான்னு. ஓகே. ம் வா, வாசமாக இருக்கு. என்ன?
அம்மா.
ம் கிண்டுங்க கிண்டுங்க.
தங்கச்சி நீயா வாரு, நீயா வாரு.
ஆ, நீ சமைச்சிட்டு வாரேண்ணா. இது என்ன வண்டி?
அம்மா சாப்பிடு.
அவியணும் அவியணும், இன்னும் கொஞ்சம் குக் ஆகட்டும்.
ஆ.
ஓகே ஓகே, வைங்க. அவிஞ்ச அப்புறம் திருப்பி வந்து எடுப்போம். ஓகே, கறி ரெடி ஆகிட்டு. ஓகே, நான் கரண்டி சூப்பரா. அங்கே பாப்போம். வா, இந்த கரண்டி இந்த கரண்டி.
சாப்பாடு பசிக்குது.
அப்பா பசி வந்து வெயிட். லெமன் விடையில லெமன் விடையில வெயிட். இந்தாங்க லெமன்.
நியா பசிக்குது.
ம் காணும் மாமா, காணும். சின்ன கறி தானே. ஓகே, இதை கிண்டிட்டு அம்மா பிடிக்கும். இதால் கிண்டுங்க, அது கொட்டிடும். ஆ சரி, ஓகே, கிண்டணும் படிவா.
பசிக்குது.
அவள் பிடிக்க மாட்டாங்க. ஓகே, அப்பாவுக்கு சாப்பாடு போடுறாங்க. தூக்கி வச்சுட்டு ம் போடுங்க. ஆ அப்படி எடுங்க. ஆ போடுங்க அப்பாவுக்கு. ம் சரி, இன்னும் கொஞ்சம்
போ வேணாம், போ போ பச்சிக்கு.
காணுமா அப்பாவுக்கு?
ஓ.
ம் கொண்டு கொடுங்க அப்பாவுக்கு.
என்னது?
நீயா சமைச்சது அப்பாவுக்கு? இங்கே வாங்க, கிட்ட நில்லுங்க. அப்பா என்ன சொல்கிறாருன்னு பாப்பா. நீயா நீயா சமைச்சு நல்லா இருக்கா?
ம்ம். வாவ், சூப்பர் டேஸ்டா இருக்கு.
கிட்ட நில்லுங்க நீயா.
Do you like it?
Thank you நியாமா.
Welcome.
நாளைக்கு என்ன சமைச்சு கொடுக்க போறீங்க? வெளிச்சமாக இருக்கு லைட். ஓகே, பரவாயில்ல.
Do you like it?